வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபியானந்த். தலைப்புச் செய்திகள். ஊரகப் பகுதி மக்களின் சொத்துரிமை உறுதி செய்யப்பட்டுள்ளதன் மூலம் பொருளாதார ரீதியாக அவர்கள் வலுப்பெற்றிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரதமர் மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் நாளை காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. குற்றவியல் விசாரணைகளில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பரஸ்பரம் பகிர்ந்து கொள்வதற்கான ஒப்பந்தம் இந்தியா அமெரிக்கா இடையே கையெழுத்தானது. மேற்குவங்க மாநிலம் கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட சஞ்சய் ராய் குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சாம்பியன் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்கவுள்ள இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டில் கடந்த பத்து ஆண்டுகளில் ஊரகப் பகுதிகளில் சிறப்பான பணிகளை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ட்ரோன் தொழில்நுட்பம் மூலம் நில அளவீடு செய்யப்பட்ட நிலங்களின் உரிமையாளர்களான அறுபத்தி ஐந்து லட்சம் குடும்பங்களுக்கு சொத்து அட்டைகளை காணொலி காட்சி வாயிலாக இன்று வழங்கி அவர் உரையாற்றினார். இதன் மூலம் நில உரிமையாளர்களுக்கு சட்டப்பூர்வமான சொத்துரிமை உறுதி செய்யப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். கடந்த காலங்களில் காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு ஊரகப்பகுதி மக்களுக்கு சட்டப்பூர்வ சொத்துரிமை வழங்குவதற்கான திட்டத்தை செயல்படுத்த எந்தவொரு முயற்சியும் எடுக்கவில்லை என்று அவர் குற்றம் சாட்டினார். ஆனால் பிஜேபி அரசு ஆட்சிக்கு வந்த பின் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதாக அவர் தெரிவித்தார். ஊரகப்பகுதி மக்களின் சொத்துரிமை உறுதி செய்யப்பட்டுள்ளதை அடுத்து பொருளாதார ரீதியாக அவர்கள் வலுப்பெற்றிருப்பதாக தெரிவித்தார். மழை, வெள்ளம் உள்ளிட்ட பாதிப்புகளின் போதும் பேரிடர் ஏற்படும் போதும் அரசு வழங்கும் நிவாரண உதவிகளை விரைந்து பெற்றுக்கொள்ள ஏதுவாக இத்திட்டம் உதவும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதனால் மக்களின் நில உரிமைக்கு தனித்துவமான அடையாளம் கிடைத்திருப்பதாகவும் அவர் கூறினார். கடந்த எட்டு ஆண்டுகளில் நாட்டில் உள்ள தொன்னூற்றி எட்டு சதவீத நில உடைமை பதிவேடுகள் கணினிமயமாக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்தியா கிராமங்களில் வாழ்கிறது என்று தேசப்பிதா காந்தியடிகள் குறிப்பிட்டதை சுட்டிக்காட்டிய பிரதமர், நாட்டின் உயிர் நாடியாக கிராமங்கள் விளங்குகிறது என்றும் கூறினார். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முன்னோடி திட்டமாக தொடங்கப்பட்ட இந்த திட்டம் ஊரகப் பகுதி மக்கள் எளிய முறையில் வங்கிக் கடனுதவி பெறுவதற்கும் நில உரிமை சம்பந்தமான பிரச்சினைகளிலிருந்து விடுபடவும் வழிவகுத்திருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் நாளை காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்பு செய்கிறது. இது இரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பும் செய்யப்படும். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். குற்றவியல் விசாரணைகளில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பரஸ்பரம் பகிர்ந்து கொள்வதற்கான ஒப்பந்தம் இந்தியா அமெரிக்கா இடையே இன்று கையெழுத்தானது. இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள வெளியுறவு செய்தித் தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால், இதற்கான ஒப்பந்தம் வாஷிங்டனில் கையெழுத்தானதாக குறிப்பிட்டுள்ளார்.
காசி தமிழ்ச் சங்கமம் நிகழ்ச்சி அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி தொடங்கவுள்ள நிலையில் அதில் பங்கேற்க விரும்புவோருக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக சென்னை ஐ ஐ டி இயக்குநர் திரு காமகோடி தெரிவித்துள்ளார். மொத்தம் ஐந்து பிரிவினர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளதாக எமது செய்தியாளரிடம் அவர் தெரிவித்தார்.
காசி தமிழ் சங்கமத்தை இந்த மகா கும்போட சேர்த்து பண்ணலாம் அப்படின்னு ஒரு முன்னாடிலாம் நவம்பர் டிசம்பர் மாசத்துல பண்ணியிருந்தோம். மகா கும்பத்தினால பிப்ரவரி பதினஞ்சாம் தேதியில இருந்து இருபத்தி நாலாம் தேதி மட்டும் இந்த காசி தமிழ் சங்கமத்தை நம்ம நடத்த போறோம். குறிப்பா இதுல ஐந்து கேட்டகரி மக்கள் போறாங்க. ஒன்னு வந்து ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸ், ரைட்டர்ஸ், அது மாதிரி ஃபார்மர்ஸ், உழவர்கள் அண்ட் ஆர்டிசன்ஸ், ப்ரொஃபஷனலா இருக்கிறவங்க, அப்புறம் சிறு தொழில் ஆண்டர்பிரினர்ஸ். இந்த தடவை உமனுக்காக தனியா நாங்க ஒரு கேட்டகரி போட்டிருக்கோம். இந்த செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ்ல இருக்கிறவங்க, இந்த முத்ரா லோன் பெனிஃபிஷரிஸ் அது மாதிரி இருக்கிறவங்க, அதே மாதிரி start up, innovation, education, technology, research இவங்க இருக்கிறவங்களுக்கு மாதிரி அஞ்சு டிஃபரெண்ட் கேட்டகரியில ஒவ்வொரு கேட்டகரியிலையும் இருநூத்தி ஆறு பேர் இங்கேருந்து அதுக்கு போறாங்க.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் உரமானியம் நீட்டிப்பு. தேசிய மஞ்சள் வாரியம் உருவாக்கம். மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதிய குழு. பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக மூன்று கோடி வீடுகள் கட்ட திட்டம். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு இருபது லட்சம் ரூபாயாக உயர்வு. நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் சுடல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் பதினோரு லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். ஏழு லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மேற்குவங்க மாநிலம் கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட சஞ்சய் ராய் குற்றவாளி என்று சியல்தா நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதுகுறித்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் வழக்கு தொடர்பாக சிபிஐ தாக்கல் செய்த ஆதாரத்தின் அடிப்படையில் சஞ்சய் ராய் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தது. இதையடுத்து இவ்வழக்கு இம்மாதம் இருபதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அப்போது குற்றவாளிக்கான தண்டனை விவரம் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெண் பயிற்சி மருத்துவர் ஆர்ஜி கர் மருத்துவக் கல்லூரியில் கடந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதியன்று கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக குற்றவாளியை காவல்துறையினர் பத்தாம் தேதி கைது செய்தனர். பின்னர் இவ்வழக்கு சிபிஐயிடம் ஒப்படைக்கப்பட்டது. இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள்.
உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளா குறித்த ஆகாஷ்வாணி செய்தியை மகா கும்ப நகரில் பொது இடங்களில் ஒலிபரப்ப ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் பக்தர்களும் யாத்ரீகர்களும் கும்பமேளா குறித்த பல்வேறு தகவல்களையும் நடவடிக்கைகளையும் தெரிந்து கொள்ள முடியும். காலை மணி எட்டு முப்பது, பிற்பகல் மணி இரண்டு முப்பது, இரவு மணி எட்டு முப்பது ஆகிய நேரங்களில் பத்து நிமிடம் இந்த செய்தி ஒலிபரப்பாகிறது. அடுத்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை இந்த கும்பவாணி செய்தி ஒலிபரப்பப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வக்ப் திருத்த சட்டம் குறித்து பீகார் மாநிலம் பாட்னாவில் உள்ள வக்ப் வாரிய பிரதிநிதிகளுடன் கூட்டு நாடாளுமன்ற குழு ஆலோசனையை தொடங்கியுள்ளது. இதுகுறித்து பாட்னாவில் செய்தியாளர்களிடம் பேசிய இக்குழுவின் தலைவர் திரு ஜெகதாம்பிகா பால், வக்ப் சொத்துக்கள், அதன் மேலாண்மை மற்றும் இதர விவரங்கள் குறித்து வக்ப் வாரிய பிரதிநிதிகளுடன் விவாதிக்கப்படும் என்று கூறினார். அத்துடன் சிறுபான்மையினர் ஆணையம், பார் கவுன்சில் மற்றும் வழக்கறிஞர்கள் பிரதிநிதிகளுடனும் குழு ஆலோசனை மேற்கொள்ளும் என்று தெரிவித்தார். இக்குழுவின் அறிக்கை எதிர்வரும் நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் திரு ஜெகதாம்பிகா பால் கூறினார். ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் உச்சநீதிமன்றத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலில் நீதிபதிகள் இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். மூன்று நீதிபதிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒருவர் காயமடைந்ததாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பின்னர் தாக்குதல் நடத்திய நபர் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. தாக்குதலுக்கான காரணம் ஏதும் இதுவரை தெரியவில்லை. சாம்பியன் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணியை இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ளது. ரோஹித் சர்மா தலைமையிலான பதினைந்து பேர் கொண்ட இந்த அணியில் சுப்மன் கில் துணை கேப்டனாக அறிவிக்கப்பட்டுள்ளார். ஸ்ரேயாஸ் ஐயர், கே எல் ராகுல், ஹர்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ், ஜஸ்பிரித் பும்ரா, முகமது ஷமி, அர்ஷ்தீப் சிங், ஜெய்ஸ்வால், ரிஷப் பந்த், ரவீந்திர ஜடேஜா ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இம்மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கும் இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் போட்டித் தொடருக்கும் இதே அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. சாம்பியன் கோப்பை கிரிக்கெட் போட்டி அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி பாகிஸ்தானில் தொடங்குகிறது. இந்திய அணி பங்கேற்கும் அனைத்து போட்டிகளும் துபாயில் நடைபெறுகிறது. உலகக்கோப்பை கொக்கோ போட்டியின் அரையிறுதி ஆட்டங்கள் இன்று நடைபெறுகிறது. புதுதில்லியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையேயான ஆட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. ஆடவர் பிரிவில் இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையேயான ஆட்டம் இரவு மணி எட்டு பதினைந்துக்கு தொடங்குகிறது. தில்லி சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா, இங்கிலாந்தின் நைக்தா பெயின்ஸ் இணை பட்டம் வென்றது. இன்று நடைபெற்ற மகளிர் இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்தில் இந்த இணை ஆறு நான்கு, மூன்று ஆறு, பத்து எட்டு என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் ஜெஸ்ஸி ஆனி, ஜெசிகா ஃபெய்லா இணையை வென்றது. இந்திய ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் ரங்கிரெட்டி சிராக் ஷெட்டி இணை மலேசியாவின் ஜி ஃபே காஹ் நூர் இசுதீன் இணையை இன்று எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஊரகப் பகுதி மக்களின் சொத்துரிமை உறுதி செய்யப்பட்டுள்ளதன் மூலம் பொருளாதார ரீதியாக அவர்கள் வலுப்பெற்றிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரதமர் மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் நாளை காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது.
குற்றவியல் விசாரணைகளில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பரஸ்பரம் பகிர்ந்து கொள்வதற்கான ஒப்பந்தம் இந்தியா அமெரிக்கா இடையே கையெழுத்தானது. மேற்குவங்க மாநிலம் கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட சஞ்சய் ராய் குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சாம்பியன் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்கவுள்ள இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் A I R news Chennai என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.